வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
குருஜி, கந்த சஷ்டி கவசத்தை பொதுவாக எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது, எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு வேணால் ஒன்று ரெண்டு சொல்லலாம். எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் கணக்கே இல்லை, எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியும். உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய பேர் என்ன குருஜின்னுவாங்க, சுவாமிஜின்றாங்க, என்னுடைய பேர் அக்னி ருத்ரன். அதெல்லாம் தாண்டி என்னுடைய உண்மையான பேர் சரவணன் தான். எங்கள் அம்மா முருகப்பெருமானை வேண்டி பிறந்த குழந்தை தான் நான். பையனாக இருக்கணும் இந்த குழந்தை, எனக்கு அக்காலாம் இருக்காங்க, பையன் பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி பிறந்த குழந்தை தான். ஆக முருகப்பெருமான கந்தசஷ்டி வழியாக வேண்டுறதுக்கு இதுதான் அதுதான்லாம் காரணம் வேண்டாம். புத்திரபாக்கியம் வேணும்னாலும் வேணலாம், கல்யாணம் ஆகணும்னாலும் வேணலாம், நோய் தீர்றதுக்கு எது எல்லாத்துக்குமே கந்தசஷ்டி கவசம் பொருத்தம், கரெக்டாக பொருந்தும். அதை படிக்கும் போதே தெரியும், அதை படிக்கும் போதே ஒரு உணர்வு இருக்கும் நமக்கெல்லாம். அவ்வளோ சக்தி வாய்ந்ததான் கந்தசஷ்டி கவசம். எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்விக்கு சொல்கிறேன். முக்கியமாக நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு பிரச்சனை, குறிப்பாக நோய் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா இன்றைக்கி அதுதான் நிறைய, மற்றதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிடுறோம் நம்ம. நோய், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டவங்களும் படிச்சுக்கலாம், இல்லை நோய்வாய்ப்பட்டவங்களுக்காக மற்றவர் படிக்கலாம். இதை எப்படி செய்தால் இன்னும் சிறப்புன்னு பார்ப்போம். நமக்கு கொஞ்சம் விபூதி இருக்கணும், கொஞ்சம் விபூதி எடுத்துக்கணும். இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு பிரச்சனை, மன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கந்தசஷ்டி கவசத்தை படிக்க படிக்க கொஞ்சம் விபூதி எடுத்து அவங்க மேலே போட்டுக்கிட்டே இருக்கணும். அது முடிகிற வரைக்கும் அவங்க மேலே கொஞ்சம் துளி, இப்போ எப்படி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம் அந்த மாதிரி முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எப்படி இப்போ ஒரு ஒரு உடம்பு முடியாதவருக்கு விபூதியை சொல்லி இந்த மந்திரத்தை எப்படி நம்ம சொல்லி சொல்லி போடுறதுன்ட்டு நல்லா தெரியணும். திரும்பவும் சொல்கிறேன், கந்த சஷ்டி கவசம் என்பது நம்ம பொதுவாக பாருங்கள், அம்மன் போற்றி, விநாயகர் போற்றி, முருகர் போற்றி, சிவன் போற்றின்னு போற்றிகள் இருக்கும். போற்றினா முருகப்பெருமான உயர்த்தி பாடுறது, சொல்றது, சிவபெருமான உயர்த்தி, இதுதான் போற்றி. கந்த சஷ்டி கவசம் போற்றி கிடையாது, கவசம் நமக்கு தான், அது சுவாமிக்கு கிடையாது. ஆக நமக்கு தான் போது நாம் அதை செய்ய முடியும். விபூதி எடுத்து கந்தசஷ்டி கவசம் படித்து படித்து அவங்க மேலே எந்த இடம், வயிறு வலியாக வயிற்றுல போடலாம், கை வலியாக கையில் போட்டுக்கலாம், தலைவலிக்கு தலைக்கு, எப்படினாலும் அதை சொல்லி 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 விபூதி போட்டுக்கிட்டே வந்தோம்னால் அந்த வலி அப்படியே குறையும். விபூதி தான் பிரதானம். சரி, இப்போ அடுத்தது மனசு சரியில்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா தண்ணியில் கந்தசஷ்டி கவசம் சொல்லி தண்ணியில் அந்த விபூதியை கலந்து குடித்தோம்னால் மனசு சரியில்லாத விஷயம் சரியாகும். ஒரு மாதிரி அஞ்சடிச்ச மாதிரி இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்காங்க அப்படின்னா அதே கந்தசஷ்டி கவசத்தை படித்து விபூதியை தண்ணியில் கலந்து முகத்தில் நல்லா அடித்து விடணும். விட்டோம்னால் அவங்களுடைய முகத்தில் அந்த அஞ்சடிச்ச மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சரியாக போகும். ஏன் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தில் அவ்வளவு எல்லாமே பண்ண முடியும், மொத்த மந்திர சக்தியும் அது. அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இது இந்த ஃபீல்டு ஆளுங்களுக்கு மட்டும்தான் சில பேருக்கு தெரியும். இந்த மூலிகையை வச்சு சில காரியங்கள்லாம் செய்யறது உண்டு ஆன்மீகவாதிகள். அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி தான் பறிக்கணும். ஒரு மூலிகை நம்ம உதாரணத்துக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நாய் உருவின்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த நாய் உருவியை எடுத்து பண்ணணும் அப்படின்னா அந்த எடுத்துட்டா செத்து போயிடும். ஒரு மரத்தை செடியை பிடுங்குனீங்கன்னா செத்துடும், அதுக்கு சக்தி இருக்காது. அதனால் என்ன பண்ணால் காப்பு கட்டுவோம். காப்பு கட்டுறது அப்படின்னா அதுக்கு ஒரு மஞ்சள் நூல் போட்டு அதை கட்டி அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்லி அதை கட்டி வச்சுடுவோம். வச்சுட்டு அதுக்கு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் காட்டிட்டு நாய் உருவியை பிடுங்கி எடுத்தோம் அப்படின்னா வேரோட வரணும். பிடுங்கி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த செடி சாகாது, அதோடைய சக்தி அந்த செடியிலே இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து முறைப்படி செய்து அது என்ன செய்யணுமோ நாங்கள் செய்துக்குவோம். இதுக்கு வந்து காப்பு கட்டுதல்னு பேர். இதுக்கு சில மந்திரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட வேண்டாம். எந்த மூலிகை எடுக்கணும்னு முடிவு பண்ணாலும் கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி காப்பு கட்டி பிடிங்கிட்டோம்னா அப்படியே உயிரோட இருக்கும். தனியாக பீஜம் உடைய மந்திரம் தேவையில்லை, மூலிகைக்கு இது போதும். அடுத்தது மருந்து. நம்ம எத்தனையோ ரகங்கள் மருந்து செய்கிறாங்க, நிறைய வைத்தியர்கள் நாட்டு மருந்துகள்லாம் செய்கிறாங்க. அப்படி மருந்து செய்யும் போது குரு மருந்துன்னு ஒரு மருந்து உண்டு, அதுதான் மூல மருந்துன்னு சொல்கிறது. அதை பற்றி பெரிய நீங்கள் உடனே கேட்டுறாதீங்க, சாமி அந்த குரு மருந்தை கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு பிரயோஜனம் ஆகட்டும். அது பொதுவாக அது வந்து நிறைய கலவை சேர்ந்தது தான் குரு மருந்து. அதனால் அதை மக்களுக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. குரு மருந்துன்னு ஒன்று உண்டு, அதை அடிப்படையில் மருந்துகள் செய்யறது உண்டு. ஒரு ஒரு வியாதிக்கும் நிறைய நாட்டு வைத்தியர்கள்லாம் செய்கிறாங்க மருந்து. அப்படி செய்யப்படுற மருந்துக்கு கந்தசஷ்டி கவசத்தை அந்த மந்திரத்தை அவாகனம் பண்ணி கொடுத்தோம்னால் அந்த மருந்து உயிர் பெற்றுவிடும். பயங்கர சக்தியோட வேலை. இதெல்லாம் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பல ஆராய்ச்சிகள், பல பெரிய பெரிய மனிதர்கள் ஆன்மீகவாதிகள்லாம் சந்திக்கும் போது இவ்வளவு விஷயங்கள் அதுலேருந்து வந்தது. அதாவது இழந்த சொத்தை மீட்டுறதுக்கு கூட கந்தசஷ்டி அந்த மந்திரம் பயன்படும். எதை நம்ம இழக்கிறோமோ அதை திரும்பியும் கொண்டு வரலாம். ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது. எதை இழந்தோமோ, கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா இதே கந்தசஷ்டி கவசம் சொல்லி ஒன்று சேர்றதுக்கு வழி இருக்குது. சொத்தை இழந்துட்டாங்கன்னா கந்தசஷ்டி கவசம் படித்து இழந்த சொத்தை கொண்டு வர்றதுக்கு வழி இருக்குன்னு. எதை இழந்தாலும் திரும்பியும் பழைய நிலைக்கு வரும். ஏன் இது அப்படின்னா, முருகப்பெருமான்கிட்ட அதாவது சக்தி வந்து அம்மா பார்வதி தேவி வேற ஒரு வேல் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த வேலை வச்சு தான் கந்தசஷ்டி கவசமே இருக்கும். எல்லாத்துலேயும் கனகவேல் காக்க, கந்தவேல் காக்க, வைரவேல் காக்கன்னு அந்த வேல் தான் பிரதானமாக வரும். முருகர் வரமாட்டார். முருகருடைய ஆயுதம் வேல் தான் அந்த முழுசாக கதையில் வரும். அந்த வேலை கொடுக்கும்போது அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க மகாசக்தி, அதாவது பார்வதி தேவியார், இந்த வேல் எல்லாத்தையும் சாதிக்கும், இந்த வேலை விட்டு நீ எங்கே அடித்தாலும் இது போய் என்ன வேலையை செஞ்சுட்டு உன்கிட்டயே திரும்பி வந்துரும்ட்டு வரம் இருக்குது அந்த வேலுக்கு. அதனால்தான் வெற்றிவேல் வீரவேல், வெற்றியும் கிடைக்கும் வீரமும் கிடைக்கும், எதிரியும் அழிக்கும், நமக்கு சாதனையும் செய்து கொடுக்கும். அதனால போன வேல் திரும்பி வந்துடும். அதனால தான் இழந்ததெல்லாம் மீண்டும் கொண்டு வந்துடும். நம்ம எதெல்லாம் நீ இழக்குறிய உன்னுடைய வாழ்க்கையில் கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் இழந்தவை மீண்டும் பெறலாம். எப்படி அந்த வேல் போயிட்டு திரும்பி வருது, அதே மாதிரி இழந்தவை மீண்டும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த கந்தசஷ்டி கவசத்தில் முருகரை பிரதானமாக சொல்கிறத விட முருகருடைய வேலை தான் பிரதானமாக சொல்லியிருப்பாங்க. அவருடைய ஆயுதம் தான் அங்கே பிரதானம். அதனால் இழந்ததை, சொத்து இழப்பு, பிரிவினை, இதெல்லாம் சரி பண்ணுறது கந்தசஷ்டி கவசத்தில் இருக்குது. அதில் இல்லைங்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது தெரியாமல் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் நிறைய கற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வெளியூர் போவோம். எல்லாமே இதுக்குள்ள அடக்கம்ங்கிறது இந்த 2020வது வருஷம் பிப்ரவரி மாதம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வடநாட்டில் போயிட்டு. வேற என்ன சந்தேகம் கேட்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் குருஜி. கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொன்னதற்கும் அதையும் தாண்டி அதை சார்ந்த பல ரகசியங்களை சொன்னதற்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் நிறைய தெய்வங்களை பற்றியும் நிறைய பரிகாரங்களை பற்றியும் நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் முதல் முதலாக நான் முருகரை பற்றியும் கந்த சஷ்டியை பற்றியும், ஆனால் அந்த ரெண்டை பற்றி எனக்கு நிறைய தெரியாது. முருகரை பற்றி தெரியும், கந்த சஷ்டியை பற்றி இப்போவும் நான் சொல்கிறேன். கந்த சஷ்டியை நான் படித்தது இல்லை. அதை பற்றின விஷயங்களை இப்போ தான் இப்போ சமீப காலம்தான் தான் நான் எனக்கு தெரிய வந்தது. அதனால் அதை பற்றி பெருசாக பேச எனக்கு தெரியல. ஆனால் அதை சார்ந்த விஷயங்கள் இப்போ நான் போய் தெரிஞ்சுக்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். முருகப்பெருமானை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, அவருடைய கந்த சஷ்டியை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, குறிப்பாக வெற்றிவேல் வீரவேல் அந்த வேலை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் இந்த நிலையில் கிடச்சதை நான் ரொம்ப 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 பெருமையாக நான் எடுத்துக்கிறேன். அவருடைய பேரே எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். இன்னும் வர நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, ரொம்ப சந்தோஷம். கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொன்னதற்கும் அதையும் தாண்டி பல ரகசியங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் மிக்க நன்றி. நாம் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.